வணக்கம். Agni Siragugal. உண்மையை தேடு, தடைகளிலிருந்து அது உன்னை விடுவிக்கும் என்று பக்ஷி சாஸ்திரி அடிக்கடி சொல்வார். கேளுங்கள் தரப்படும் என்று பைபிளும் இதைப் போலவே சொல்கிறது. உடனடியாக அது கிடைத்து விடாது, ஆனால் கிடைக்காமலேயே போய்விடாது. ஒரு நாள் டாக்டர் மெடிரெட்டா என்னை அழைத்தார். ஹோவர் விமானம் என்ன நிலையில் உள்ளது என்று விசாரித்தார். பறக்கக்கூடிய நிலையில் தயாராக இருக்கிறது என்று சொன்னதும், ஒரு முக்கியமான பார்வையாளருக்காக நாளை ஒரு செயல் விளக்க ஓட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். அடுத்த ஒரு வாரத்தில் எந்த விஐபியும் எங்களுடைய ஆய்வுக்கூடத்திற்கு வருவதாக அலுவல் திட்டம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் டாக்டர் மெடிரெட்டாவின் உத்தரவை எனது சகாக்களிடம் சொன்னேன். எங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறந்தது, புத்துணர்வு துளிர்த்தது. அடுத்த நாள் எங்களுடைய விமானத்திற்கு அந்த பார்வையாளரை டாக்டர் மெடிரெட்டா அழைத்து வந்தார். தாடி வைத்திருந்த உயரமான வாட்டசாட்டமான அந்த மனிதர் விமானம் பற்றி எங்களிடம் சில கேள்விகளை கேட்டார். அவரின் தீர்க்கமான தெளிவான சிந்தனை என்னை திகைக்க வைத்தது. இந்த விமானத்தில் என்னை ஒரு தடவை அழைத்து போக முடியுமா என்று அவர் கேட்டதும் எனக்குள் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடியது. கடைசியில் இதோ ஒருவர், எனது பணியில் ஆர்வம் காட்டும் ஒருவரை சந்தித்து விட்டேன். தரைக்கு மேலே சில சென்டிமீட்டர் உயரத்தில் பத்து நிமிடம் பயணம் செய்தோம். நாங்கள் பறக்கவில்லை என்றாலும் காற்றில் மிதந்தோம். என்னை பற்றி சில கேள்விகள் கேட்ட அந்த மனிதர் சவாரிக்கு நன்றி தெரிவித்துவிட்டு புறப்பட்டு போனார். பிறகுதான் தெரிந்து கொண்டேன் அவர் யார் என்பதை. அந்த மனிதர் டாடா அடிப்படை ஆய்வு மையத்தின் Tata Institute of Fundamental Research T I F R இயக்குநரான பேராசிரியர் எம்ஜி கே மேனன். ஒரு வாரம் கடந்தது. இந்திய விண்வெளி ஆய்வுக்குழு Indian Committee for Space Research INCOSPAR அதனிடமிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. ராக்கெட் இன்ஜினியர் பதவிக்கான நேர்முக தேர்வில் பங்கேற்பதற்காக வரச் சொல்லியிருந்தார்கள். இந்தியாவில் விண்வெளி ஆய்வை சீரமைப்பதற்காக பம்பாயிலிருந்து, இப்போது மும்பை உள்ள டிஐஎஃப்ஆரின் ஒரு அங்கமாக அமைக்கப்பட்டது இன்காஸ்பார் என்பதை தவிர வேறொன்றும் அதை பற்றி எனக்கு அந்த சமயத்தில் தெரியாது. நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்வதற்காக பம்பாய் சென்றேன். அதில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பார்கள் என்பது பற்றி எனக்கு திட்டவட்டமாக ஏதும் தெரியவில்லை. எதையும் படிப்பதற்கோ அல்லது அனுபவம் நிறைந்த எவரிடமாவது பேசுவதற்கோ எனக்கு நேரம் கிடைக்கவில்லை. பகவத்கீதையிலிருந்து மேற்கோள் காட்டும் லக்ஷ்மண சாஸ்திரியின் குரல் என் காதுகளில் எதிரொலித்தது. இருப்பவையெல்லாம் மாயையால் பிறந்தன. விருப்பு வெறுப்பால் எழுந்த இருமையின் இடர்பாடுகளை கடந்துவிடு. அறச்செயல் புரிவோரிடம் பாவங்கள் தொலைந்துவிடும். மாயையிலிருந்தும் இருமையிலிருந்தும் அவர்கள் விடுபட்டு விடுவார்கள். உறுதியாய் நிலையாய் என்னை வழிபடு. வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றமில்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி என்பதை நினைவுபடுத்திக் கொண்டேன். நீங்கள் சந்தேகத்தை அறவே விடுத்து அலட்டிக்கொள்ளாமல் இருக்கும்போது அபாரமான செயல்பாட்டுக்கு பலன் கிடைக்கும். விஷயங்கள் எப்படி வருகின்றனவோ அதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். பேராசிரியர் எம்ஜி கே மேனனின் வருகையும் நேர்முகத் தேர்வுக்கான அழைப்பும் என்னால் நிகழ்ந்த காரியங்கள் அல்ல என்பதால் இப்படி விஷயங்களை அணுகுவதே சிறந்த கண்ணோட்டம் என்று தீர்மானித்தேன். டாக்டர் விக்ரம் சாராபாய், பேராசிரியர் எம்ஜி கே மேனன், அணுசக்தி கமிஷனின் அப்போதைய துணைச் செயலாளர் சரஃப், இந்த மூவர் குழு என்னிடம் நேர்காணல் நடத்தியது. அந்த அறையில் நான் நுழைந்ததும் அவர்களின் இதம் தரும் அன்பையும் தோழமை மனோபாவத்தையும் உணர்ந்தேன். டாக்டர் சாராபாயின் பொலிவு பொங்கும் தோற்றத்தில் பிரமித்துப் போனேன். வழக்கமாக நேர்காணலின் போது நடுக்கத்துடன் இருக்கும் இளைஞனிடம் உருட்டி மிரட்டி கேள்விகளால் துளைத்தெடுக்கும் முரட்டுத்தனம் அங்கு இல்லவே இல்லை. என்னுடைய அறிவாற்றலை அல்லது திறமைகளை தோண்டி துருவி பார்ப்பதற்காக டாக்டர் சாராபாய் என்னிடம் கேள்விகளை கேட்கவில்லை. மாறாக என்னிடம் பொதிந்துள்ள சாத்தியக்கூறுகளை தெளிவாக தெரிந்து கொள்ளும் நோக்கில் அவருடைய கேள்விகள் அமைந்திருந்தன. இரண்டு நாட்கள் வரை தங்கியிருக்கும்படி சொன்னார்கள். ஆனாலும் மறுநாள் காலையில் நான் தெரிவு செய்யப்பட்டு விட்டதை என்னிடம் தெரிவித்தார்கள். இந்திய விண்வெளி ஆய்வுக் குழுவில் இன்காஸ்பர் ராக்கெட் இன்ஜினியராக வேலையில் சேர்ந்தேன். கனவு கண்டு கொண்டிருக்கும் என்னை போன்ற இளைஞனுக்கு அந்த நல்வாய்ப்பு வாராது வந்த மாமணி. டிஐஎஃப்ஆர் கம்ப்யூட்டர் மையத்தில் சில விஷயங்களில் தேர்ச்சி பெறுவதற்கான ஒரு திட்டத்துடன் எனது பணி அங்கு ஆரம்பமானது. அங்கு நிலவிய சூழ்நிலை டிடிபி அண்ட் பி ஏர் நிலவரத்திற்கு முற்றிலும் மாறுபட்டிருந்தது. பட்டம், பதவி எல்லாம் அங்கு பெரிய சமாச்சாரங்கள் அல்ல. தனது நிலையை நியாயப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. யாருடைய விரோதத்திற்கும் ஆளாக வேண்டிய நிலையும் இல்லை. தும்பாவில் ராக்கெட் ஏவுதளத்தை ஈக்விட்டேரியல் ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன் நிறுவ வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் பிற்பகுதியில் இந்திய விண்வெளி ஆய்வுக்குழு முடிவெடுத்தது. கேரளாவில் திருவனந்தபுரம் அருகே உள்ள தும்பா தூங்கி வழியும் ஒரு மீனவ கிராமம். பூமியின் காந்த சக்தி கொண்ட பூமத்திய ரேகைக்கு வெகு அருகில் அமைந்திருப்பதால் இது மிகவும் பொருத்தமான இடம் என்று அகமதாபாத்தில் உள்ள இயற்பியல் ஆய்வுக்கூடத்தின் physical research laboratory doctor Sidney's தேர்வு செய்தார். சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் ரயில்வே இருப்பு பாதைக்கும் கடற்கரைக்கும் இடையே தும்பாவில் இடம் முடிவு செய்யப்பட்டது. இந்த பகுதியில் ஒரு பெரிய தேவாலயம் இருந்தது. அந்த இடத்தை கையகப்படுத்த வேண்டிய நிலை. தனியாரிடமிருந்து நிலம் கையகப்படுத்துவது சிக்கலான இழுபறியான வேலை. குறிப்பாக கேரளாவை போன்ற மக்கள் நெருக்கம் மிகுந்துள்ள பகுதிகளில் அவ்வளவு சீக்கிரம் வேலையை முடிக்க முடியாது. மத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடத்தை கையகப்படுத்துவது என்பது கம்பி மேல் நடப்பதை போன்றது. அந்த சமயத்தில் திருவனந்தபுரத்தின் கலெக்டரான கே மாதவன் நாயர் மதிநுட்பத்துடனும் அமைதியான முறையிலும் விரைவாகவும் வேலையை கச்சிதமாக முடித்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் திருவனந்தபுரத்தில் பிஷப்பாக இருந்த ரெவரண்ட் டாக்டர் திரைராவின் ஆசியோடும் ஒத்துழைப்போடும் தேவாலய இடத்தை கலெக்டர் இப்படி கையகப்படுத்தி கொடுத்தார். மத்திய பொதுப்பணித்துறையின் சி பிடபிள்யூடி நிர்வாக பொறுப்பாளர் ஆர் டி ஜான் அந்த பகுதி முழுவதையும் சீர்படுத்தி கொடுத்தார். தூய மேரி மக்டலின் தேவாலயத்தில் தும்பா விண்வெளி மையத்தின் முதல் அலுவலகம் அமைக்கப்பட்டது. பிரார்த்தனை அறைதான் எனது முதல் ஆய்வுக்கூடம். பிஷப்பின் அறை எனது வடிவமைப்பு மற்றும் வரைகலை அலுவலகமாக மாறியது. இன்று வரை அந்த தேவாலயத்தின் மகிமைக்கு பங்கமில்லை. இப்போது அங்கு இந்திய விண்வெளி அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. தும்பா வந்த கொஞ்ச நாட்களிலேயே அமெரிக்கா புறப்பட வேண்டும் என்று எனக்கு உத்தரவு வந்தது. அங்குள்ள NASA National Aeronautics and Space Administration பணிமையங்களில் sounding rocket ஏவுவது பற்றிய ஆறு மாத பயிற்சிக்காக அந்த பயணம்.
அமெரிக்கா புறப்படுவதற்கு முன்பு விடுப்பெடுத்து கொண்டு ராமேஸ்வரம் போனேன். எனக்கு வந்த வாய்ப்பை அறிந்ததும் அப்பாவுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். என்னை மசூதிக்கு அழைத்துச் சென்று இறைவனுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக ஒரு சிறப்பு தொழுகைக்கு அப்பா ஏற்பாடு செய்தார். கடவுளின் அருளாற்றல் அப்பா மூலமாக எனக்குள் பரவி மறுபடியும் கடவுளிடம் திரும்பிச் செல்வதை என்னால் உணர முடிந்தது. நாங்கள் அனைவருமே பிரார்த்தனையின் லயிப்பில் ஆழ்ந்திருந்தோம். புதுமை புனையும் சிந்தனைகளுக்கு ஒரு தூண்டு சக்தி பிரார்த்தனையில் பிறக்கிறது என்று நான் நம்புகிறேன். பிரார்த்தனையின் முக்கியமான பலன்களில் இதுவும் ஒன்று. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா ஆதாரங்களும் மனசுக்குள் மறைந்துள்ளன. உணர்வு நிலையில் உறைந்து கிடக்கும் சிந்தனைகள் வெளிக்கிணர்ந்து செழித்தோங்கி நிஜமாவதற்கான வாய்ப்பு கிடைத்தால் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். இறைவன் நம்மை படைத்தவன். நமது மனதிலும் ஆளுமை திறனிலும் அபார வலிமையையும் திறமைகளையும் சேர்த்து வைத்து படைத்திருக்கிறான். இந்த ஆற்றலை அடையாளம் கண்டுகொண்டு வளப்படுத்திக் கொள்வதற்கு கை கொடுக்கிறது பிரார்த்தனை. அகமது ஜலாலுதீனும் சம்சுதீனும் என்னை வழியனுப்புவதற்காக பம்பாய் விமான நிலையத்திற்கு வந்திருந்தார்கள். நியூயார்க் போன்ற மிகப்பெரிய நகரை முதன் முதலாக நான் எதிர்கொள்ளப் போவதைப் போலவே அவர்களும் பம்பாயை போன்ற பெரிய நகருக்கு வருவது இதுதான் முதல் தடவை. ஜலாலுதீனும் சம்சுதீனும் சுயச்சார்பு சிந்தனை கொண்டவர்கள். எதையும் ஆக்கப்பூர்வமாகவும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடனும் அணுகும் பண்பாளர்கள். வெற்றியின் காந்த சக்தி தங்களை ஆகர்ஷிக்கும் என்ற உறுதியுடன் தத்தம் வேலைகளில் ஈடுபடுவது இவர்களின் பாணி. இந்த இருவரிடமிருந்துதான் அடிப்படை ஆக்க சக்தியை என் மனம் கிரகித்து கொண்டது. நெகிழ வைக்கும் உணர்வுகளை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. என் விழிகளில் கண்ணீர் ததும்புவதை உணர முடிந்தது. ஆசாத், எப்போதுமே நாங்கள் உன்மீது அன்பு வைத்திருக்கிறோம். உன்னிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோம். உன்னை நினைத்து என்றுமே பெருமைப்படுவோம் என்று ஜலாலுதீன் பாசத்தோடு சொன்னார். என்னுடைய திறமையில் அவர்கள் வைத்திருந்த ஆழமான அப்பழுக்கற்ற அந்த நம்பிக்கை என் கடைசி அரணை தகர்த்தது. கண்களிலிருந்து பொல பொலவென்று கண்ணீர் கொட்டி.
வர்ஜீனியா மாகாணத்தின் ஹாம்ப்டனில் உள்ள நாசா நாசாவின் லேஞ்ச்லி ஆய்வு மையத்தில் லேஞ்ச்லி Research சென்டர் எல்ஆர்சி என் வேலை தொடங்கியது. இது அடிப்படையில் உயர்நிலை விண்வெளி தொழில்நுட்பத்திற்கான ஆய்வு மற்றும் வளர்ச்சி ஆர் அண்ட் டி மையம். எல்ஆர்சி வாழ்க்கையில் அங்கிருந்த ஒரு சின்னஞ்சிறிய சிற்பத்தை என்னால் மறக்கவே முடியாது. இரண்டு குதிரைகள் பூட்டிய ஒரு ரதத்தை செலுத்தும் சாரதியின் சிற்பம் அது. ஒரு குதிரை அறிவியல் ஆராய்ச்சியின் அடையாளம், இன்னொன்று தொழில்நுட்ப வளர்ச்சியை குறிப்பது. ஆராய்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் இடையே உள்ள பிரிக்க முடியாத தொடர்பை எடுத்துக்காட்டும் வகையில் அந்த சிற்பம் அமைந்திருந்தது. எல்ஆர்சியிலிருந்து மேரிலாண்டில் கிரீன்பெல்ட்டில் உள்ள காடர்டு விண்கல ஆராய்ச்சி மையத்திற்கு Goddard Space Flight Center G S F C சென்றேன். நாசாவிலிருந்து அனுப்பப்படும் பூமியை சுற்றி வந்து தகவல் அனுப்பக்கூடிய செயற்கைக்கோளை தயாரிப்பதுடன் அதன் செயல்பாட்டையும் இந்த மையம் கவனித்துக் கொள்கிறது. எனது பயணத்தின் இறுதிக்கட்டமாக வாலப்ஸ் ஃப்ளைட் ஃபெசிலிட்டி மையத்திற்கு சென்றேன். இந்த மையம் வர்ஜீனியா மாகாணத்தில் கிழக்கு கடற்கரை தீவான வாலப்ஸில் அமைந்துள்ளது. நாசாவின் சவுண்டிங் ராக்கெட் திட்டத்திற்கு இந்த மையம்தான் அடித்தளம். இங்கே வரவேற்பு கூடத்தில் ஓர் ஓவியம் பிரதானமாக காட்சியளித்தது. ஒரு சில ராக்கெட்டுகள் பறந்து கொண்டிருக்கும் பின்னணியுடன் போர்க்கள காட்சி ஒன்றை ஓவியமாக இங்கே தீட்டியிருந்தார்கள்.
இந்த காட்சியை கருவாக கொண்ட ஒரு ஓவியம் இப்படிப்பட்ட இடத்தில் இருப்பது ஒன்றும் வியப்பான விஷயம் அல்ல. ஆனால் என் கவனத்தை ஈர்த்தவர்கள் அதில் சித்தரிக்கப்பட்டிருந்த படைவீரர்கள். ராக்கெட்டுகளை ஏவும் பகுதியில் காணப்பட்ட அவர்கள் வெள்ளை நிறத்தவர்கள் அல்ல. தெற்காசிய மக்களிடம் காணப்படும் உருவ அமைப்புடன் கருப்பு நிறங்கொண்ட படை வீரர்கள் அவர்கள். ஒரு நாள் எனக்குள் ஊற்றெடுத்த ஆர்வம் அந்த ஓவியத்தின் அருகே என்னை இழுத்துச் சென்றது. திப்பு சுல்தானின் படை வெள்ளையர்களுடன் போரிடும் காட்சியை அதில் கண்டேன். திப்பு சுல்தானின் சொந்த தேசத்தில் மறக்கப்பட்டுவிட்ட ஒரு உண்மையை இந்த கிரகத்தின் இன்னொரு பகுதியில் நினைவு கூர்ந்து போற்றப்படுவதை அந்த சித்திரம் உணர்த்தியது. ராக்கெட் போர் தந்திரத்தின் நாயகனாக ஒரு இந்தியனை நாசா பெருமைப்படுத்தி இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி கொண்டேன். அமெரிக்க மக்களை பற்றிய எனது கண்ணோட்டத்தை பெஞ்சமின் பிராங்க்லின் சொன்ன வார்த்தைகளில் படம் பிடித்து காட்டுவது பொருத்தமாக இருக்கும். பிரச்சனைகளை சகித்துக் கொள்ளாமல் எதிர்கொண்டு சமாளியுங்கள். உலகத்தின் இந்த பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் பிரச்சனைகளை முழு மூச்சோடு எதிர்கொள்கிறார்கள். பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அல்லாடுவதை விட அதையெல்லாம் சமாளித்து வெளிவருவதற்காகவே இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒரு தடவை புனித குரானிலிருந்து ஒரு சம்பவத்தை என் அம்மா விவரித்தார்கள். மனிதனை படைத்த பிறகு மலக்குகளுக்கு கடவுள் ஒரு கட்டளையிட்டார். ஆதாமிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இப்லீஸ் அல்லது சாத்தான் தவிர எல்லாருமே அப்படியே நடந்து கொண்டார்கள். நீ மட்டும் ஏன் பணிய மறுக்கிறாய்? கடவுள் வினவினார் சாத்தானிடம். என்னை நீங்கள் நெருப்பிலிருந்து படைத்தீர்கள், அவனை களிமண்ணிலிருந்து உருவாக்கினீர்கள். இதற்கு என்ன அர்த்தம்? அவனை விட நான் புனிதமானவன் இல்லையா? இது சாத்தானின் வாதம். சொர்க்கத்தை விட்டு வெளியேற கடவாய். சுய தம்பட்டம் அடித்துக்கொண்டு உன்னுடைய இருமாப்பை காட்டுவதற்கு இது இடமல்ல. இது இறைவனின் தீர்ப்பு. அதே சாபம் உனக்கு பலிக்கட்டும் என்று ஆதாமை சபித்துவிட்டு சாத்தான் வெளியேறியது. கடவுளின் கட்டளையை மீறி தடை செய்யப்பட்ட பழத்தை தின்றதால் ஆதாமுக்கும் சொர்க்கத்தில் இடமில்லாமல் போனது. இங்கிருந்து போய்விடு, உன்னுடைய வாரிசுகள் சந்தேகமும் அவநம்பிக்கையும் ஆட்டி வைக்கும் வாழ்க்கையை தொடரட்டும் என்று அல்லாஹ் சாபமிட்டார். தற்பெருமை பேசி தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் சாபக்கேடு இந்திய அமைப்புகளை பரவலாக பீடித்துள்ளது. இதனால் நமது ஜூனியர்கள், சகாக்கள், நமக்கு கீழே பணியாற்றுபவர்கள் என யார் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் நாம் காது கொடுத்து கேட்பதில்லை. ஒருவரை ஒருவர் புண்படும்படி பேசிவிட்டால் பிறகு அவர் சிறப்பாக செயல்படுவார் என்று எதிர்பார்க்க முடியாது. மட்டம் தட்டியும் இகழ்ச்சியாகவும் வசைபாடினால் ஒருவரின் ஆக்கத்திறன் எப்படி வெளிப்படும்? உறுதி, கடுமை, வலுவான தலைமை, உருட்டி மிரட்டும் அதிகாரம், கட்டுப்பாடு, பழி தீர்க்கும் பஞ்சம், இவைகளுக்கு இடையே ஒரு நுட்பமான வேறுபாடு உள்ளது. இதை பிரித்து பார்ப்பது சுலபமல்ல. ஆனால் துரதிருஷ்டவசமாக நமது நாட்டில் இன்று ஹீரோக்கள் ஜீரோக்கள் என்று ஒரே வித்தியாசம்தான் உள்ளது. ஒரு பக்கம் இருநூறு முந்நூறு ஹீரோக்களின் ஆதிக்கம், இன்னொரு பக்கம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கும் தொண்ணூத்தஞ்சு கோடி மக்கள். இது மாற்றப்பட வேண்டிய நிலவரம். வாட்டி விதைத்தாலும் கடுமையாக பாடுபட்டால் தான் பிரச்சனைகளோடு மல்லுக்கு நின்று தீர்வு காண முடியும். முடிவு காண முடியாமல் எந்த காரியத்தையும் இழுத்தடித்து கொண்டே போவது நமக்கு வாடிக்கையாகிவிட்டது. எல்லா பிரச்சனைகளுக்குமே முடிவுக்கு வர வேண்டிய ஒரு கட்டம் உள்ளது. வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை நிர்ணயிப்பதுதான் பிரச்சனை. பிரச்சனைகள் தான் உள்ளார்ந்த துணிச்சலையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துகின்றன. நான் நாசாவிலிருந்து திரும்பிய உடனேயே இந்தியாவின் முதல் ராக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி விண்ணில் ஏவப்பட்டது.
நாசாவில் தயாரிக்கப்பட்ட அது நைக் அபாக் என்று சொல்லப்படும் சவுண்டிங் ராக்கெட். நான் முன்பு குறிப்பிட்டிருந்த தேவாலய கட்டடத்தில் அந்த ராக்கெட்டை அசம்பிள் செய்து ஒரு லாரியில் ஏற்றி ஏவுதளத்திற்கு கொண்டு வந்தோம். இந்த லாரியையும் கைகளால் இயக்கக்கூடிய ஹைட்ராலிக் கிரேனையும் தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. கிரேன் மூலம் ராக்கெட்டை லாரியிலிருந்து அகற்றி ஏவுகலத்தில் கிட்டத்தட்ட பொருத்தும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம். அந்த சமயம் பார்த்து ராக்கெட் ஒரு பக்கமாக சாய ஆரம்பித்தது. கிரேனின் ஹைட்ராலிக் இயக்க முறையில் கசிவு ஏற்பட்டதால் இந்த கோளாறு. ராக்கெட்டை ஏவ வேண்டிய மாலை ஆறு மணி என்ற காலக்கெடு வேறு வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட நெருக்கடியான நேரத்தில் கிரேனில் பழுது நீக்குவது என்பதெல்லாம் சாத்தியப்படாத வேலை. நல்ல வேளை கசிவு குறைவாக இருந்தது. நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து கைகளாலேயே தூக்கி ராக்கெட்டை ஏவுகலத்தில் பொருத்தினோம். நைக் அபாக் ராக்கெட்டை விண்ணில் ஏவும் அந்த கன்னி திட்டத்தில் ராக்கெட் ஒருங்கிணைப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு நான் பொறுப்பேற்றிருந்தேன். எனது சகாக்கள் டி ஈஸ்வரதாசும் ஆர் ஆராவமுதனும் ஏவுதல் பணியில் மும்முரமாக செயல்பட்டு முக்கிய பங்கு வகித்தார்கள். ராக்கெட் அசம்பிளி வேலையை கவனித்துக் கொண்ட ஈஸ்வரதாஸ் ஏவுதல் ஏற்பாடுகளை செய்தார். ராடார் கண்காணிப்பு, தரையிலிருந்து கிளம்பிய ராக்கெட் செயற்கைக்கோளின் திட்டமிட்ட சுற்றுப்பாதையை அடையும் வரையில் அதன் பாதையை கண்காணிப்பது, டெலிமீட்ரி, தளக்கட்டுப்பாடு ஆகிய பணிகளுக்கு நாங்கள் டான் என்று அழைக்கும் ஆராவமுதன் பொறுப்பேற்றிருந்தார். ராக்கெட் திட்டமிட்டபடி சென்று அன்று புள்ளி விவரங்கள் கிடைத்தன. பெருமித பூரிப்போடும் மனநிறைவோடும் திரும்பினோம். அடுத்த நாள் மாலை உணவு மேஜை முன்னே சாவகாசமாக அளவலாவிக் கொண்டிருந்தோம். அந்த சமயத்தில் வந்த ஒரு அதிர்ச்சியான செய்தி எங்களை திடுக்கிட வைத்தது. டெக்சாஸ் மாநிலம் டல்லாஸ் என்ற இடத்தில் அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி கொலை செய்யப்பட்ட துயரச் செய்தி அது. அமெரிக்க வரலாற்றில் கென்னடியின் ஆட்சிக்காலம் ஒரு முக்கிய சகாப்தம். அப்போது இளைஞர்கள் தலைமை பொறுப்பேற்று அங்கு வழிநடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் பிற்பகுதியில் கிளம்பிய கியூபா நெருக்கடியில் கென்னடி மேற்கொண்ட நடவடிக்கைகள் பற்றிய செய்திகளை நான் ஆர்வத்தோடு படிப்பது வழக்கம். கியூபாவில் ஏவுகணை தளங்களை சோவியத் யூனியன் நிர்மாணித்திருந்தது. அங்கிருந்து அமெரிக்க நகரங்களை குறிவைத்து தாக்கக்கூடிய எந்த விதமான ஏவுகணைகளையும் கியூபாவில் களமிறக்குவதற்கு அமெரிக்கா தடை விதித்தது. கியூபாவிலிருந்து அமெரிக்காவின் மீதோ அல்லது வேறு எந்த மேற்கத்திய நாடுகளின் மீதோ சோவியத் யூனியன் அணு ஆயுத தாக்குதலை நடத்தினால் பதிலடி கொடுப்போம் என்று அமெரிக்கா மிரட்டியது. பதினான்கு நாட்களுக்கு இழுபறி நீடித்தது. கடைசியில் கியூபாவில் நிறுவப்பட்டிருந்த தளங்களை மூடிவிட்டு ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு திரும்ப கொண்டு போவதற்கு சோவியத் பிரதமர் குருஷேவ் ஆணையிட்டார். அத்தோடு அந்த சிக்கல் தீர்ந்தது. அடுத்த நாள் எதிர்கால திட்டங்கள் பற்றி எங்களுடன் பேராசிரியர் சாராபாய் விரிவான ஆலோசனை நடத்தினார். இந்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப களத்தில் ஒரு புதிய எல்லையை வகுத்து தந்தார் அவர். முப்பதுகளிலும் நாற்பதுகளின் ஆரம்பத்திலும் இருந்த விஞ்ஞானிகள், பொறியியலாளர்கள் நிரம்பிய ஒரு புதிய தலைமுறைக்கு முன்னெப்போதும் காணப்படாத துடிதுடிப்பான செயல்வேகம் பற்றி கொண்டது. இன்கோஸ்பாரில் எங்களுடைய பட்டங்களும் பயிற்சி திட்டங்களும் மிகப்பெரிய தகுதிகளாக கருதப்படவில்லை. எங்களது திறமைகளில் பேராசிரியர் சாராபாய் வைத்திருந்த நம்பிக்கைதான் மிகப்பெரிய தகுதி. நைக் அபாக் ராக்கெட் வெற்றிகரமாக ஏவப்பட்ட பிறகு இந்திய செயற்கைக்கோள் ஏவுகலம், இந்தியன் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் பற்றிய தமது கனவை எங்களிடம் பகிர்ந்து கொண்டார். பேராசிரியர் சாராபாயின் நம்பிக்கை மனோபாவம் எல்லோரிடமும் பற்றி பரவும் சக்தி வாய்ந்தது.
அவர் தும்பாவுக்கு வருகிறார் என்ற செய்தியே உற்சாக மின்சாரத்தை எங்கும் பாய்ச்சும். ஆய்வுக்கூடங்கள், பணிக்கூடங்கள், வடிவமைப்பு அலுவலகங்கள் என எங்கு பார்த்தாலும் இடைவிடாமல் எல்லோரும் பம்பரமாய் சுழன்று கொண்டிருப்பார்கள். உண்மையிலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு ஆர்வம் அங்கிருந்தவர்களிடம் பெருக்கெடுத்து பொங்கியது. எதையாவது ஒரு புதிய விஷயத்தை, இதுவரை நமது நாட்டில் சாத்தியப்படாமல் இருக்கும் ஏதாவது ஒன்றை, அது ஒரு புதிய வடிவமைப்போ புதுவித கட்டமைப்போ அல்லது நடைமுறை விதிகளுக்கு புறம்பான ஒரு நிர்வாக ஒழுங்குமுறை நடவடிக்கையோ எதுவாக இருப்பினும் அந்த புதுமையை பேராசிரியர் சாராபாயிடம் நிகழ்த்தி காட்டுவதற்கு துடித்து கொண்டிருந்தார்கள். அவர் எப்போதுமே ஒரு தனிப்பட்ட நபரிடமோ அல்லது குழுவினரிடமோ பலமுனை திட்டங்களைத்தான் ஒப்படைப்பார். ஆரம்பத்தில் அவற்றில் சில ஒன்றுக்கொன்று முற்றிலும் முரண்பட்டது போல தோன்றினாலும் போக போக பார்த்தால் ஒன்றோடொன்று நெருக்கமான தொடர்பு கொண்டிருப்பது புலப்படும். செயற்கைக்கோள் ஏவுகலம் எஸ்எல்வி பற்றி பேராசிரியர் சாராபாய் எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது, இராணுவ விமானங்களுக்கான ராக்கெட் உந்துதலால் உடனடியாக மேலே கிளம்பக்கூடிய ரேட்டோ செயல்பாடு பற்றிய ஆய்வையும் மேற்கொள்ளும்படி என்னிடம் சொன்னார். இந்த இரண்டு விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் தொலைநோக்கு சிந்தனை கொண்ட அந்த மகத்தான மனிதரின் மனதிலோ ஒரு திட்டம் உருவெடுத்திருக்கும். நான் செய்ய வேண்டியது எல்லாம் என் குறியிலிருந்து இம்மியும் பிசகாமல் விழிப்புடன் செயல்பட வேண்டியது மட்டுமே என்பது எனக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. இன்றோ அல்லது நாளையோ ஒரு சவாலான காரியத்தை சாதிக்கவும் வாய்ப்பு என் ஆய்வுக்கூடத்தில் அடியெடுத்து வைக்கும் என்பதால் நான் தயாராக காத்திருப்பேன்.